Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. 4 மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா வெள்ள பாதிப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ வெள்ளம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா நிலம் வந்து சரியாயின்னு இருக்கு. இந்த நிலையில் ரஜினி சாரோடைய ரசிகர் மன்றம் சார்பாக, அதாவது ரஜினி ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த 4 மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா போர்வை, பாய், உணவுப் பொருட்கள், ஸோ வீட்டுக்கு தேவையான ரொம்ப ரொம்ப பேசிக்காக இருக்கக்கூடிய நீட்ஸ் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வந்து அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. ஸோ திருநெல்வேலியில இருந்து பார்த்தீங்கன்னாக்கா வாகனங்கள் மூலியமாக இந்த 4 ஏரியாவுக்கும் போயிட்டு அங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட்டு 2 நாளாகவே நடந்துருக்கு. இது சம்மந்தமாக இன்னைக்கு காலையில் வந்து மதுரையில் ரிலீஸ் ஆன தினத்தந்தியில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இது சம்மந்தமான ஆர்டிகல். அதே போல் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ரஜினி சாரோடைய PRO Riyaz Ahmed அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட்டே போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, Rajinikanth foundation and all India head Rajinikanth fans welfare association distributed flood relief materials from Tirunelveli to Tenkasi, Kanyakumari, Thoothukudi and interior Tirunelveli districts from the cyclone affected people. So என்ன விஷயன்றது உங்களுக்கு நல்லாவே தெளிவாக புரியும். ஸோ இது சம்மந்தமாக நம்ம விசாரிக்கும் போது ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபா மதிப்புள்ள பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 4 மாவட்டத்துக்கும் அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சைலண்டாக நடந்திருக்கு வேலை. லாஸ்ட் 2 நாளாக இது நடந்துன்னு இருக்குங்க. ஸோ யாரா வந்து ரஜினி சார் என்ன பண்ணிட்டாரு, அவர் ஏதாவது பண்ணாரா, இதை பண்ணாரான்னு சொல்லிட்டு ஏதாவது கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்து காட்டுங்க, இல்லை அட்லீஸ்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ ரியாஸ் அகமதோடைய ட்வீட்டை போய் ஷேர் பண்ணா கூட போதும். ஏன்னா மெட்ராஸில், அதாவது சென்னையில் இப்போ வெள்ளம் வந்திருக்கும் போதும் ரியாஸ் அகமது ஒரு ப்ரெஸ் மீட்டு வச்சு அங்கே வந்து மீட்டிங் போட்டு அங்கே வந்து ப்ரெஸ் மீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டா ஹேட்டர்ஸ்லாம் வாயை மூடிக்கிட்டாங்க, எதுவுமே கேள்வி கேட்கல. இப்போ மீண்டும் இந்த 4 மாவட்டத்தில் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2 நாளாக வந்து பெரிய ஒரு டிபேட்மே நடந்துருக்கு. ரஜினி சார் என்ன செஞ்சாரு, அதை பண்ணாரா, இதை பண்ணாரான்னு கேட்டுருக்காங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்து காட்டுங்க. 50 லட்ச ரூபா மதிப்புள்ள பொருட்கள் வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய ட்விட்டர் பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வீடியோஸ் இது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் நான் வந்து ரீட்வீட் பண்ணியிருக்கேன். அதில் போயிட்டு என்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போய் பார்த்தாலும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அவைலபிளாக இருக்கும். அதே மறக்காம ரீட்வீட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.